மங்காத தமிழென்று சங்கே முழங்கு, எப்பக்கம் வந்து புகுந்து விடும் இந்தி எத்தனை பட்டாளம் கூட்டி வரும், கன்னங்கிழிந்திட நேரும் கட்டாய இந்தியை வெட்டி புதைப்போம் என்று பாவேந்தர் பாரதிதாசன் கூறிய அந்த இந்திய எதிர்ப்பு தங்கள் நாடி நரம்புகளிலே ஓடுகிற இரத்தத்தோடு கலந்த காரணத்தினாலே தந்தை பெரியார் அறிவாசான் அவர்கள் இந்தியை எதிர்த்து களமாடி சிறைச்சாலைக்கு செல்வதற்கு முன்பு நீதிமன்றத்திற்கு போனார். நீதிபதியை பார்த்து சொன்னார், எவ்வளவு அதிக தண்டனை கொடுக்க முடியுமோ கொடுங்கள், நான் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வேன். எவ்வளவு குறைந்த வசதிகளுடைய சிறைவாசமோ அப்படி குறைந்த வசதிகளுடைய சிறைவாசத்தை தாருங்கள் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு ஜூலை மாதத்திலே சொன்னார். அதே நேரத்தில் அவர் கைதாக்கப்படுவதற்கு முதல் நாள் நடராசன் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டார். தாளமுத்துவும் பின்னர் கைது செய்யப்பட்டார். ஜனவரி பதினைந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் நடராசன் மறைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது மார்ச் பனிரெண்டாம் தேதி தாளமுத்து மறைந்தார். ராஜா சர் முத்தையா செட்டியாரும் வாசுதேவ் மேயர் அவர்களும் அவருடைய உடல்களை சுமந்து கொண்டு இந்த இடுகாட்டுக்கு சுடுகாட்டுக்கு வந்தார்கள். அப்பொழுது அண்ணா அவர்கள் பேசினார்கள், இங்கு எரிகின்ற நெருப்பு இன்னும் சற்று நேரத்திலே அணைந்து போகும், ஆனால் எங்கள் நெஞ்சிலே எரிகிற நெருப்பு அது அணையவே அணையாது, அது ஊழி தீயாக புறப்படும். இந்தியை எதிர்த்து அதை சாம்பல் மேடாக்கக்கூடிய ஆற்றல் என் தம்பிமார்களுக்கு உண்டு என்று அண்ணா அவர்கள் பேசினார்கள். அதே போல இங்கே ஆண்டுதோறும் தாளமுத்து நடராசனுடைய நினைவகத்துக்கு வருவதை தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு ஜனவரி இருபத்தைந்து முதல் நான் வழக்கமாக கொண்டிருக்கிறேன். அப்பொழுது ரொம்ப சுத்தமில்லாமல் இருந்தது பல இடங்கள். அதன் பிறகு மாநகராட்சியினரும் ஆளுகிற தரப்பினரும் அதை சுத்தப்படுத்தி கொடுத்தார்கள். அவ்வளவு மோசமாக இருந்தது. பிறகு இப்பொழுது மண்டபம் கட்டி கொடுக்கப்பட்டு விட்டது. தாளமுத்து நடராசன் பெயர் அங்கே ஒரு ஆறடுக்கு மாளிகையிலே பொறிக்கப்பட்டிருக்கின்றது. ஆக இந்தியை எதிர்த்து ரெண்டு பேர் களபலியானார்களே, அதன் வழியில்தான் சிவலிங்கம் சின்னசாமி, ஆசிரியர் வீரப்பன் அரங்கநாதன், கீரனூர் முத்து, சத்தியமங்கலம் முத்து, பீளமேடு தண்டபாணி, விராலிமலை சண்முகம், மாயவரம் சாரங்கபாணி ஆகியோர் தீக்குளித்தும் நஞ்சருந்தியும் மடிந்தார்கள். அவர்களுடைய தியாகம் வீண் போகாது. அவர்கள் சிந்திய ரத்தத்தின் மீது ஆணையிட்டு சொல்வேன், அவர்கள் போக்கிய ஆவியை ஆணையிட்டு சொல்வேன். இந்தியை கொண்டு வருவதற்கு மத்தியிலே ஆளுகிற வர்ணாசிரம தர்ம அரசு முயற்சிக்கிறது. ஆர் எஸ் எஸ் பின்னணியிலே இந்தியை சமஸ்கிருதத்தையும் கொண்டு வந்து திணிக்க நினைக்கிறார்கள். நாங்கள் தாளமுத்து நடராசனுடைய கல்லறைக்கு எதிரே நின்று உறுதி எடுத்துக் கொள்கிறோம், எந்த சூழ்நிலையிலும் இந்தியை தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைய விட மாட்டோம். இது அண்ணா அவர்கள் கடைசியாக பேசிய பேச்சில் இதை யாரும் இனி மாற்ற முடியாது என்று சொல்லிவிட்டு போனார். அந்த வகையில் ஆண்டுதோறும் நாங்கள் இங்கே வருவது மட்டுமல்ல, இந்தியை எதிர்த்து எத்தகைய அரசியல் சட்டத்தை கொளுத்தியவர்களில் நானும் ஒருவன். இந்தியை எதிர்த்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் தத்தம் செய்து தியாகம் செய்ய தயாராக இருக்கிறது. நடராசனுடைய புகழ், நடராசனுடைய புகழ், நடராசனுடைய புகழ், தாளமுத்துவின் புகழ், தாளமுத்துவின் புகழ், தாளமுத்துவின் புகழ். இப்பொழுது திராவிட மாடல் அரசு நடத்துகின்ற ஆருயிர் சகோதரர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே அரசு நடப்பதால் இந்த பாதையிலேதான் இனி அரசு செல்லும். இந்தியை எதிர்க்கின்ற விதத்தில் அவர்கள் சமஸ்கிருதத்தையோ இந்தியையோ திணிக்க முடியாத வகையிலே அணிகள் அமைத்து அரணமைத்து தடுத்து நிறுத்துவார் நம்முடைய முதலமைச்சர் என்பதையும் கூறி மீண்டும் ஒரு முறை தாளமுத்து நடராசன், தாளமுத்து நடராசன், தாளமுத்து நடராசன்.
இந்த மொழி போருக்கான காரணங்கள் இன்னும் அப்படியே இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்ல வேறு வழிகள்ல மாறி இருக்கு, இன்னும் வேற வழிகள்ல நவீனமாய் உள்ள வந்திருக்கு நினைக்கிறீங்களா?
அப்படியே இருக்கு. அப்பொழுது இவ்வளவு தைரியம் இல்லை அவங்களுக்கு. இப்போ இந்த இந்தி சமஸ்கிருதத்தை கொண்டு வரணும்னு நினைக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் சனாதன தர்மத்தை காப்பாற்ற வேண்டும் என்று துடிக்கின்ற வர்ணாசிரம தர்மத்தினுடைய வாரிசுகள் இந்தியை எப்படியாவது சமஸ்கிருதத்தை கொண்டு வந்து திணித்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். இதுதான் கால வித்தியாசம். ஆனால் அதே நேரத்தில் ஒரு வலுவான அரசு அமைந்திருக்கிறது. கொள்கை வழி நடக்கின்ற திராவிட மாடல் அரசு நடந்திருக்க நடக்கிறது. ஆகையினாலே அவர்களுடைய கனவு பகல் கனவாகவே முடியும். ஒருபோதும் இங்கே எண்ணற்றவர்கள் துப்பாக்கிச் சூட்டிலே மடிந்திருக்கிறார்கள். அவர்கள் சிந்திய ரத்தமெல்லாம் வீண் போகாது. அந்த தியாகத்தின் அடிப்படையிலே சொல்லுகிறேன், வர்ணாசிரம தர்மத்தை கொண்டு வர வேண்டும் என்று பாரதிய ஜனதாவும் ஆர் எஸ் எஸும் என்ன முயற்சித்தாலும் இது திராவிட பூமி, தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா அவர்கள் உணர்வுகளை விதைத்த பூமி, டாக்டர் கலைஞர் வளர்த்த பூமி. இங்கே இந்தியை சமஸ்கிருதத்தை நுழைய விட மாட்டோம்.
இளைஞர்கள் மொழி போர்ல இருந்து அதே வீரத்தோடும் தீரத்தோடும் இப்பயும் இருக்காங்களே.
இருக்காங்களே, இன்றைக்கே நிறைய இளைஞர்கள் வந்திருக்காங்களே. இடையில கொஞ்சம் டல்லாக இருந்தது, இப்போ மீண்டும் அவங்க வேகமாக திணிக்க ஆரம்பித்த உடனே வேகம் வந்துடுச்சு.
அவரோட நாடாளுமன்ற தேர்தல் மிக முக்கியமான தேர்தல்னு திமுக சொல்லிட்டு இருக்காங்க. கூட்டணியில் அங்கம் வகிச்சிருக்கீங்க. கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு எப்போ மதிமுக போகுது சார்?
அது அவங்க எப்போ அழைக்கிறாங்களோ அப்போ போவோம்.
இருபத்தி எட்டாம் தேதி காங்கிரஸ் அழைப்பு வந்திருக்கு.
அதான் அவங்களுக்கு வந்திருக்கு, அவங்களுக்கு அழைப்பு வந்திருக்கு.
உங்களுக்கு அழைப்பு ஏதாவது வந்திருக்கா சார்?
வந்திருந்தால் தான் பேப்பரில் வரும்ல.